Hi friends, welcome our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி புதன்கிழமை என்னென்ன மீன்கள் வாங்கணும், அப்படி கையோட நம்ம சேனலுக்கு ஏன் கிணற்று தவளைன்னு பேர் வச்சோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து காலையில் ரெண்டு வகையான மீன்கள் எங்கள் வீட்டுக்காரங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒன்று நெத்திலி, ஒன்று சாலை. நெத்திலி வந்து பரவாயில்லாமல் இருந்தது, சாலை கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. மீன் விலைலாம் கேட்கல, கொஞ்சம் டென்ஷனாக இருந்தேன். அதாவது இந்த கம்பளி பூச்சை பார்த்த உடனே நம்ம மேலே தொடாமல், நம்ம அதை தொடாமலே ஒரு அரிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும் பார்த்தீங்களா, அந்த போல் தான் இந்த மீனெல்லாம் அந்த லைட்டாக கொத்த கொத்தன்னு பார்த்துன்னு வைங்களேன், கொஞ்சம் டென்ஷனாக வரும், அவ்வளோதான். அப்படி தான் கொஞ்சம் காலையில் கொஞ்சம் கடுப்பாக இருந்தேன். அப்படியே இந்த குழம்புக்கு தேவையான காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து நெத்திலி வந்து குழம்பு வைக்கிறதாகவும் சாலை வந்து பொரிக்கிறதாகவும் இருக்கேன். அப்புறம் தண்ணி ஊற்றி வச்சிட்டேன் க்ளீன் பண்ணுறதுக்காக. கையோட க்ளீன் பண்ணிட்டேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, நீ ஏன் உங்கள் சேனலுக்கு கிணற்று தவளைன்னு பேர் வச்சுருக்க அப்படின்னு. அதாவது சேனலில் கமெண்ட்லேருந்துலாம் யாரும் கேட்குறதில்ல, நேரில் பார்க்கும்போது கேட்குறாங்க, அது என்ன பேர் வச்சுருக்க அப்படி அப்படின்ட்டு. கிணற்று தவளைங்கிறது வேறு யாரும் இல்லை, அது நான் தான். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கல்யாணம் முடிஞ்சு வீட்டில் இருக்கிறோம், அந்தளவுக்கு வெளி பழக்கங்கள்ங்கிறது எங்கள் வீட்டுக்காரங்க கூட்டிகிட்டு போனால் போவேன். அப்புறம் தனியாக எங்கேயா போச்சேன்னா போக மாட்டேன், நானே போக மாட்டேன். அவங்க போகக்கூடாதுலாம் சொல்ல மாட்டாங்க, நானே போக மாட்டேன். அப்படி இருப்பேன். வீட்டுக்குள்ளே இருக்க நம்ம எல்லா வேலையும் செய்வோங்கன்னு வைங்களேன். நம்மளுடைய ஒரு சில விஷயங்கள் நல்லது கெட்டதுக்கு நம்ம வாய்ஸ் கொடுத்தோன்னா அதுக்கு ஒரு மரியாதை கிடையாது, யாரும் கேட்க மாட்டாங்க. பெரியவங்க கேட்காத போது சின்னவங்களும் கேட்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது எனக்குள்ளே நானே நம்ம ஒரு கிணற்று தவளையாக வாழ்கிறோம், நம்ம வாய்ஸ் எங்கே வெளியே கேட்கல அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு. அப்போ சேனல் ஆரம்பிக்கும் போது பேர் இப்படி வைக்கலாமேன்னு வச்சது தான்.